செல்லன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ பறைய மாட்டேங்கி நான் செல்ல.
பண்ட டப்பாயில் உள்ள மிச்சம் இல்ல, நீ தானே தின்னு தீத்த.
சீரியஸா ஒரு காரியம் செல்ல வந்து அவளுக்கு மிச்சரை காணலையா?
அப்ப அப்பா தான் தின்னு இருப்பாரு. சரி, நீ செல்ல வந்த காரியத்தை செல்லு.
அம்மா நீ உடக்க மாட்டேல.
ஒன்னும் செல்ல மாட்டேன், செல்லு.
ஒன்னரை மாசம் மட்டும் ஒருத்தியை நான் லவ் பண்ணியம்மா. போன ஜென்மத்திலேயே நானும் அவளும் சேர்ந்து வாழணும்னு எழுதி வச்சிருக்கம்மா. இன்னும் நூறு ஜென்மம் எடுத்தாலும் அவ தான் எனக்கு பெண்டாட்டியா வரணும்மா.
ஒன்னரை மாசத்துல இத்தனை ஆச்சா?
அவ எனக்குன்னே பிறந்தவளாக்கம். அவ இதுக்கு முன்னே நிறைய பேரை லவ் பண்ணியிருக்கா. ஆனா என்ன மட்டும்தான் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லியிருக்கா. அப்ப நீ மனசுலாக்கு அவளுக்கு என்ன எவ்வளவு தூரத்துக்கு பிடிச்சிருக்குன்னு. எனக்கு இந்த உலகத்துல ஒண்ணுமே வேண்டாமா, சலோமியா மட்டும் மதி. அந்த கடவுளே இறங்கி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டா எனக்கு சலோமியா மட்டும் மதின்னு சொல்லுவோம்மா.
அந்த கடவுள் சலோமியா வேணுமா நான் வேணுமான்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ?
சலோ சலோமியா மதின்னு சொல்லுவோம்மா.
சலோமியா மதியா? மூணு நேரம் தின்னு தாரது நான் உனக்கு சலோமியா கேக்குதா?
அம்மா நீ மதி அம்மா.
சலோமியா.